Siragadikka Aasai சீரியலில் இனி எபிசோடில் நம்ம muthu ஒரு பக்கெட் நிறையா பிரியாணி வாங்கிக்கிட்டு வந்து சும்மா டேபிளில் வாழை இலையை விரித்து போட்டு அதில் கொட்டி எல்லாத்துக்கும் ஆசையை தூண்டி விடுறாங்க. அது மட்டும் இல்லை, முதல் ஆளாக வந்து மனோஜ் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணியே வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிட்டு எப்படியாச்சும் அதை சாப்பிட முடியாதா அப்படின்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆனால் தன்னோட பொண்டாட்டியும் அம்மாவும் வராமல் எப்படி சாப்பிட்றது, போயிட்டு கெஞ்சி பார்க்குறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா விஜயா வந்து பார்த்திங்கன்னா அரை மனசாக வரவே முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம muthu எப்படியோ அவங்க அப்பாவை சமாதானப்படுத்தி கூட்டிக்கிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரோஹிணியாலையும் அந்த வாசனையை மோந்து பார்த்துட்டே சாப்பிடாம இருக்க முடியல. ஸோ நம்ம மனோஜ் ரோஹிணி கிட்ட வந்து கேட்ட உடனே எனக்கு பசிக்கிற மாதிரி இருக்குத்த, சாப்பிடாம இருந்தால் அல்சர் வந்துடும் அப்படி இப்படின்னு ஏதேதோ சொல்லி பார்க்குறாங்க. ரோஹிணி கிட்ட விஜயா உங்களுக்கு பசிச்சதுன்னா நீ போய் சாப்பிடு, நான்லாம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு ஒடியாந்துடுறாங்க சாப்பிட்றதுக்கு மனோஜும் ரோஹிணியும். இப்போ விஜயா மட்டும் தனியாக இருக்கிறாங்க. ஐயோ இவ்வளவும் போயிட்டாளோ, இப்போ எப்படி நம்ம எப்படி சாப்பிட போகிறது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் விஜயா பரிதவிக்கிறது நல்லாவே தெரியுது. கடைசியாக நம்ம muthu வந்து இது வந்து பார்த்திங்கன்னா நோன்பு இருக்கிறாங்களையா பாய்ங்களாம், அவங்க வேண்டிக்கிட்டு கொடுத்த பிரியாணி இதை வேண்டிக்கிட்டு சாப்பிட்டா நம்ம நினைக்கிறது நடக்கும் அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு பொய்யை சொல்லி அவங்க அம்மாவையும் வர வச்சு சாப்பிட வைக்கிறாப்புல muthu. இந்த நேரத்தில் தான் நம்ம மனோஜ் வந்து இந்த பிரியாணியை யார் சமைச்சது அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது யாரோ வெளிநாட்டிலேருந்து வந்து சமைக்கிறாங்களாண்டா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம muthu சொன்ன உடனே எங்கே அரேபியாவிலேருந்து வராங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அரேபியாவோ இல்லை மலேசியாவோ அதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு muthu சொன்ன உடனே டக்குன்னு மலேசியான்னு உடனே தான் எனக்கு ஞாபகம் வருது. ஆமாம் ரோஹிணி, உங்கள் அப்பா என்ன இன்னும் வரல அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ ரோஹிணிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. ஸோ அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தனியாக ரோஹிணியை ரூமில் போய் மீட் பண்ணுற நம்ம விஜயா நம்ம promo வில் பார்த்த மாதிரி சும்மா வச்சு செய் செய்ன்னு செஞ்சு விட்டுறாங்க. உங்கள் அப்பா இப்போ மட்டும் வரல, அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற, என்னை என்ன ஏமாற்ற பார்க்குறியா அப்படின்னு மிரட்டிடுறாங்க. இப்போ ரோஹிணி என்ன செய்யறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம முத்துக்கிட்ட meena வந்து கேட்குறாங்க, இது உண்மையாலுமே பாய் வீட்டில் தான் கொடுத்தாங்களா இல்லை நீங்கள் வாங்கிக்கிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது நம்ம muthu சொல்லிடுறாப்புல உண்மை எல்லாமே நான் தான் வாங்கிக்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் அம்மா மேலே அவ்வளோ பாசமா அப்படின்னு சொல்லி meena கேட்குறாங்க. ஸோ இதுதாங்க இன்னி எபிசோடில் நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.